ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் Previous Year Questions வந்து பார்ப்போம், தமிழ் சம்மந்தமானது. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழின் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர் வந்து யார் அப்படிங்கிறாங்க. சுப்புரத்தினம். சுப்புரத்தினம்னா வேற யாரும் இல்லை, பாரதிதாசனோட வந்து இயற்பெயர் தான் வந்து சுப்புரத்தினம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கேள்வி என்ன? கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஓர் பூக்காடு நானோர் தும்பி. இதை யாரோட கூற்று அப்படின்னா வந்து பாரதிதாசன் அவர்களுடைய கூற்று தான். அவங்களோட இயற்பெயர் தான் வந்து சுப்புரத்தினம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து அடிக்கடி வந்து பாரதிதாசன் சம்மந்தமாக கேட்டது நோட் பண்ணிக்கோங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலைத்தே, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சியில் வந்து பாரதிதாசன் சம்மந்தமாக ரிப்பீட்டடாக கேட்ட கேள்விகள். நமக்கு கேள்வி, கண்ணல் பொருள்தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நானோ தும்பி, இந்த பாட்டு இந்த வரிகளுக்கு உரியவர் யார் அப்படின்னா வந்து பாரதிதாசன். அடுத்து பாருங்க, எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும். இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது அப்படின்னா வந்து சிலப்பதிகாரம் வந்து சொல்றாங்க. எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லுரு புன்கண் தீர்த்தோன் அன்றியும், இந்த வரிகள் வந்து என்ன இடம்பெற்றுள்ள நூல் வந்து என்ன சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யார்? இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தில் வந்து 3 காண்டங்கள் வந்து இருக்கும். மதுரை காண்டம், புகார் காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு வந்து 3 காண்டங்கள் வந்து இருக்கும். இதோட உட்பிரிவு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா காதைகை அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பிரிவு காண்டம், சிறு பிரிவு உட்பிரிவு வந்து காதை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நோட் பண்ணிக்கோங்க. சிலப்பதிகாரத்தை வந்து குடிமக்கள் காப்பியம், முதல் காப்பியம், நாடக காப்பியம், இதெல்லாம் வந்து சிலப்பதிகாரத்துக்கு வழங்கும் வேறு பெயர்கள். அடுத்து பாருங்க, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நாணிட வேண்டும். இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது அப்படிங்கிறாங்க. தமிழ் வளர்ச்சி. ஃபர்ஸ்ட் வந்து இது யாருடையது அப்படின்னா வந்து பாரதிதாசன் அவர்களுடையது தான். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நாணிட வேண்டும். இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னா வந்து தமிழ் வளர்ச்சி. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து நான் பாரதிதாசன். உங்களால் கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னாலும் ஆப்ஷன்ஸ் வந்து பாருங்கள். ஃபுல்லாக வந்து பாரதிதாசனோட நூற்குறிப்புகள் தான். அழகின் சிரிப்பு, இளைஞர் இலக்கியம், இருண்ட வீடு, இது எல்லாமே வந்துன்னா பாரதிதாசன் அவர்களுடைய நூல்கள் தான். இதை வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம், இது வந்து பாரதிதாசன் சம்மந்தமான கேள்வி அப்படின்னு. ஸோ கேட்டால் வந்துன்னா இது வந்து யாருடைய வரிகள் அப்படின்னா வந்து பாரதிதாசனோட வரிகள். இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது அப்படின்னா வந்து தமிழ் வளர்ச்சி. இளைஞர் இலக்கியம் அப்படின்னா வந்து நம்ம பாரதிதாசன் வந்து சொல்கிறோம். இதே குழந்தை இலக்கியம் அப்படின்னா வந்து வாணிதாசன் வருவாங்க. அந்த டிஃப்ரென்ஸ்னு நல்லா பார்த்துக்குங்க. இளைஞர் இலக்கியம் அப்படின்னா வந்து பாரதிதாசன் வருவாங்க. குழந்தை இலக்கியம் அப்படின்னா வந்து வாணிதாசன் வருவாங்க. நமக்கு என்ன கேள்வி? எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நாணிட வேண்டும். இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது அப்படின்னா வந்து தமிழ் வளர்ச்சி.
அரியதாம் உவப்ப உள்ளத்தன்பினால் அமைந்த காதல் தெரிதென கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே. இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது அப்படிங்கிறாங்க, கம்பர் ராமாயணம். அரியதாம் உவப்ப உள்ளத்தன்பினால் அமைந்த காதல் தெரித்தனர கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்தவன்றே. இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது அப்படின்னா வந்து கம்ப ராமாயணம் அப்படின்னு சொல்றாங்க. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து கம்பர். இது வந்து ஒரு வழிநூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வால்மீகி வந்து என்ன ராமாயணத்தை வந்து வடமொழியில் எழுதியிருப்பாங்க. அதை தழுவி தான் வந்து கம்ப ராமாயணத்தை வந்து கம்பர் வந்து எழுதியிருப்பாங்க. இதில் வந்து 6 காண்டங்கள் வந்து இருக்கு. அந்த 6 காண்டங்களுமே கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பெரும்பிரிவு வந்து காண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, உட்பிரிவு வந்து படலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை மொத்தம் எத்தனை காண்டங்கள் வந்து இருக்குது அப்படின்னா வந்து 6 காண்டங்கள் வந்து இருக்கும். அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, ஒரு வழி தோன்றி யாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆபே. இது வந்து எந்த இதில் உள்ள நூல் அப்படின்னா வந்து புறநானூறு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வழி தோன்றி யாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆபே அப்படின்னா வந்து புறநானூற்று பாடல் வந்து இது. இது வந்து புறம் எனவும் புறப்பாட்டு எனவும் வந்து வழங்குவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருத்தல் வேண்டும் என்று சொன்னவர் யார் அப்படின்னா வந்து காந்தியடிகள் தான் வந்து சொல்லியிருக்காங்க. பள்ளிக்கூடம் வீட்டை போன்று இருக்க வேண்டும் என்று சொன்னவர் வந்து காந்தியடிகள். அடுத்து பாருங்க, கூடலில் ஆய்ந்த ஒன் தீந்தமிழின் என தமிழ் மொழியை வந்து போற்றும் நூல் வந்து எது அப்படின்னா வந்து திருவாசகம் அப்படிங்கிறாங்க. கூடலில் ஆய்ந்த ஒன் தீந்தமிழின் என தமிழ் மொழியை போற்றும் நூல் வந்து திருவாசகம். திருவாசகம்னா அதோட ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து மாணிக்க வாசகர் வந்து வருவாங்க. திருவாசகம், திருக்கோவையார், திருச்சிற்றம்பக்கோவை இதெல்லாமே வந்து மாணிக்க வாசகர்களுடைய நூல்கள் தான். இதில் நமக்கான கேள்வி என்ன? கூடலில் ஆய்ந்த ஒன் தீந்தமிழின் என்று தமிழ் மொழியை போற்றும் நூல் வந்து திருவாசகம். அடுத்து ஒரு பொறுத்துக. அதில் இந்த விசும்பு வந்து ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்கு பார்த்துங்க. விசும்பு அப்படின்னா வந்து வானம், துளைனா துலாக்கோல், மறுப்பு அப்படின்னா வந்து தந்தம், கனல் அப்படின்னா வந்து நெருப்பு. விசும்பு, வானம், துளை, துலாக்கோல், மறுப்பு, தந்தம், கனல், நெருப்பு. அடுத்து பாருங்க, மன்னனுக்கு தன் தேசம் இல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த பாடலடிகள் இயற்றியவர் யார் அப்படின்னா வந்து ஔவையார்னு சொல்லுவாங்க. மன்னனுக்கு தன் தேசம் இல்லாமல் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த பாடலடியை இயற்றிய புலவர் வந்து யார் அப்படின்னா வந்து ஔவையார் தான். எந்த நூலில் குறிப்பிட்டிருப்பாங்கன்னா மூதுரையில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. மூதுரையில் வந்து எத்தனை பாடல்கள் வந்து இருக்கும் அப்படின்னா வந்து மொத்தம் வந்து 31 பாடல்கள் வந்து இருக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் வந்து இது வந்து எந்த நூல்களில் குறிப்பிட்டிருக்காங்கன்னு கூட சம்டைம்ஸ் கேட்கலாம். மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இது வந்து இந்த பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் வந்து என்னன்னா மூதுரை. ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து ஔவையார்.
அடுத்து பாருங்க, ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு வந்து எது அப்படிங்கிறாங்க. ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1830ஆம் ஆண்டு. ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1830. அடுத்து ஒரு பொறுத்துக. இந்த பொறுத்துக கூட ரிப்பீட்டட் தான். வட்டி அப்படின்னா வந்து பனையோலை பெட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. யானர் அப்படின்னா வந்து புது வருவாய். துகிர் பவளம், மேதி எருமை. வட்டினா பனையோலை பெட்டி, யானர் அப்படின்னா புது வருவாய், துகிர் பவளம், மேதி எருமை. அடுத்து பாருங்க, வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. இந்த அடிகள் இடம்பெற்றுள்ள பாடலை பாடியவர் யார் அப்படிங்கிறாங்க. தாரா பாரதி தான். வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. இந்த அடிகள் இடம்பெறும் பாடலை பாடியவர் யார் அப்படிங்கிறாங்க. தாரா பாரதி. தாரா பாரதி என்னன்னு சொல்லுவாங்க, கவி ஞாயிறு அப்படின்னு கூட ஒரு சிறப்பு பெயர் இருக்குது, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. இந்த அடிகள் இடம்பெறும் பாடல் வந்து பாடியவர் தாரா பாரதி. அடுத்து பாருங்க, 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் வந்து என்ன நாதமுனி சொல்லுவாங்க. இது வந்து என்ன 12 ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பை அப்படிதான் வந்து என்ன 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தது வந்து நாதமுனி வந்து சொல்லுவாங்க. இதே வந்து பெரியவாச்சான் பிள்ளை கூட நம்ம பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா இந்த திவ்ய பிரபந்தத்துக்கு வந்து உரை வழங்கியவர் தான் வந்து என்ன பெரியவாச்சான் பிள்ளை அப்படின்னு வந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துருக்கோம். அதையும் எக்ஸ்ட்ரா நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு என்ன கேள்வினா 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் வந்து நாதமுனி, இதுக்கு வந்து உரை வழங்கியவர் யார் அப்படின்னா வந்து பெரியவாச்சான் பிள்ளை. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இதே திருமுறைகளை தொகுத்தவர் அப்படின்னா வந்து என்னன்னா யார் வருவாங்கன்னா நம்பியாண்டார் நம்பி வந்து வருவாங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஏ அண்ட் சியை தான் வந்து நம்ம வந்து குழப்பிப்போம். அதனால தான் வந்து ஏ ஆப்ஷன் வந்து நம்பியாண்டார் நம்பி வந்து வச்சுருக்காங்க. இதே திருமுறைகளை தொகுத்தவர் யார் அப்படின்னா வந்து நம்பியாண்டார் நம்பி. 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் வந்து நாதமுனி. அடுத்து பாருங்க, 8 தொகை நூல்களுள் அகம் சார்ந்த நூல் வந்து எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ 8 தொகை நூல்கள்னாவே 8 நூல்கள் வந்து இருக்கும். அதில் அகப்புற நூல் ஒன்று ஒன்று வந்து நம்ம பரிபாடல் வந்து சொல்லுவோம். அதில் புறப்பாடல் வந்து 2 வந்து இருக்கும். ஒன்று புறநானூறு அண்ட் அடுத்து வந்து பதிற்று 10 வந்து வரும். ஸோ அகநூல்களை மிச்சம் இருக்கிற 5 தான் வந்து அகநூல்கள் வரும். ஸோ அகநூல்கள் 5, புறநூல்கள் 2, அகப்புற நூல் வந்து 1. ஸோ மொத்தம் வந்து 8 நூல் வந்து வரும். நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என்ன 8 தொகையில் வந்து அகப்புறம் பரிபாடல் 1 வச்சுங்க, புறநானூறு பதிற்று 10 2, அது வந்து புறப்பாடல் 3. அந்த 3 இல்லாமல் இருக்கிற 5 தான் வந்து அகம் சார்ந்த நூல் 8 தொகையில்.
அடுத்து பாருங்க, பொறுத்துக. புல் அப்படின்னா வந்து பறவை அப்படிங்கிறாங்க. நுதல் அப்படின்னா வந்து நெற்றி, மேதி எருமை, நடலை அப்படின்னா வந்து துன்பம். ஒரு கேள்வியில வந்து நடலை பொருந்தாத இணையை வந்து தேர்வு செய்க அப்படிங்கிறதுல வந்து நடலைக்கு வந்து இன்பம்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து இப்போ வந்து இந்த கேள்வியில் வந்து இதுதான் கரெக்டான பதில். நடலை அப்படின்னா வந்து துன்பம். ஸோ கேட்ட கேள்விகளே கேட்குறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து இது ஒரு எக்ஸாம்பிள், அதுக்காக சொல்கிறோம். இதில் வந்து புல், மேதி, நடலை வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, பார்த்துங்க. புல் அப்படின்னா வந்து பறவை, நுதல் நெற்றி, மேதி எருமை, நடலை அப்படின்னா வந்து துன்பம். அடுத்து பாருங்க, ஒரு நற்றிணை பாடல். முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சம் உண்பர் நனி நாகரிகர் என்று அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து எது அப்படின்னா வந்து நற்றிணையை தான் வந்து சொல்றாங்க. முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சும் உண்பர் நனி நாகரிகர் அப்படின்னா வந்து இது வந்து நற்றிணை அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து 8 தொகை நூல்களில் தான் ஒன்று. மற்ற கொடுத்துருக்க 3 ஆப்ஷனுமே வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் வந்து வரும். இதெல்லாம் அறநூல்கள்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்து என்னென்னா நற்றிணை மட்டும்தான் வந்து 8 தொகை நூல், அதுக்குரிய வரிகள் தான் முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சம் உண்பர் நனி நாகரிகர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 8 தொகையிலேயே முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் வந்து எது அப்படின்னா வந்து நற்றிணை. நற்றிணையோட அடிவரையறை அப்படின்னா என்ன பார்த்துருக்கோம், 9 to வந்து 12. அதை தொகுத்தவர் யார் என்று தெரியாது, ஆனால் தொகுப்பித்தவர் வந்து பன்னாடு தந்த மாறன் வழுதி. அடுத்து பாருங்க, ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். இந்த குரட்பாவில் ஊழி என்பதன் பொருள் வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த குரட்பாக்கு ஊழி என்பது வந்து உலகம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இதில் ஆழி அப்படின்னா வந்து கடல் வரும். இதே புலம் அப்படின்னா வந்து என்ன வரும்னா நிலம் வந்து வரும். ஊழ் அப்படின்னா வந்து மரபு அப்படின்னு வரும். ஊழி அப்படின்னா வந்து யுகம். இதில் வந்து நமக்கு வந்து என்ன பொருளாக கொடுத்துருக்காங்க, உலகம். அதான் வந்து இதுக்கான இது. ஸோ வந்து இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த குரட்பால வந்து ஊழி என்பதற்கான பொருள் வந்து என்ன, உலகம். ஆழி கடல், புலம்னா நிலம், ஊழ் மரபு. அடுத்து பாருங்க, அகநானூற்றில் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அகநானூற்றில் வந்து 3 பிரிவுகள் இருக்கும். களிற்று யானை நிறை, மணிமடை பவளம், நித்திலக்கோவை. களிற்று யானை நிறையில 120 பாடல்கள் இருக்கும். மணிமடை பவளத்தில் 180 இருக்கும். நித்திலக்கோவையில் வந்து 100 பாடல்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருப்போம். இதுவும் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா வந்து திணை சம்பந்தமாக கேட்டிருக்காங்க. ஒற்றைப்படை எண்களாக வருவது வந்து எந்த பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த திணைக்குரிய பாடல் அப்படின்னா வந்து பாலை திணைக்குரிய பாடல்கள் தான் வந்து ஒற்றைப்படை எண்களில் வந்து வரும். இதே வந்து குறிஞ்சி அப்படின்னா வந்து என்ன எப்படி வரும்னா 2, 8, 12, 18 அப்படின்னு வந்து வரும். முல்லைக்கு வந்து என்ன 4, 14, 24 அப்படின்னு வரும். மருதம் அப்படின்னா வந்து 6, 16, 26. நெய்தல்னா 10, 20, 30 அப்படின்னு வந்து வரும். ஸோ அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க.
நமக்கு என்ன அகநானூற்றுலேருந்து ஒற்றைப்படை எண்களில் வருவது வந்து பாலைத்திணை. குறிஞ்சி வந்து என்ன 2, 8, 12, 18. முல்லைனா 4, 14, 24. இது வந்து பொறுத்தவ அதிகமாக கேட்டிருக்காங்க. நெய்தல் அப்படின்னா வந்து 10, 20, 30 வரும். ஸோ இதில் மருதத்திணை மட்டும் இல்லை, மருதத்திணைக்கு எந்த ஆர்டரில் வரும்னா 6, 16, 26ன்னு வரும். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அகநானூறு வந்து நெடுந்தொகை அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. அதோட அடிவரையறை என்ன அப்படின்னா 13 to வந்து 31 தான் வந்து அகநானூற்றின் வந்து அடிவரையறை. இதில் பாருங்கள், பொருந்தாத சொல்ல அது ரிலேட்டடான கேள்வி தான் இதுலேயும் வச்சுருக்காங்க பாருங்கள். இதில் பொருந்தாதது எது அப்படின்னா வந்து நறுந்தொகை தான் வந்து பொருந்தாதது. ஏன்னா நெடுந்தொகை வந்து என்ன அகநானூற்றோட சிறப்பு பெயர் தான் வந்து என்ன நெடுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து 8 தொகை நூல்கள் வந்து கொடுத்துட்டு இதில் டி மட்டும்தான் வந்து பொருந்தாததாக வந்து இருக்குது. கலித்தொகை, குறுந்தொகை, அகநானூறு தான் வந்து நெடுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. நறுந்தொகை வந்து யாரோடது அப்படின்னா வந்து அதிவீரராம பாண்டியர் அவருடையது தான் வந்து நறுந்தொகை. ஸோ இதில் வந்து பொருந்தாதது வந்து டி ஆப்ஷன் தான். அடுத்து பாருங்கள், ஒரு திரிகடகம் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து நல்லாதனார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. திரிகடுகத்தின் ஆசிரியர் வந்து நல்லாதனார். இது வந்து ஒரு 17 கீழ்கணக்கு நூல்களில் தான் ஒன்று. செரு அடுத்தோ நல்லாதான் அப்படின்னு கூட வந்து நல்லாதனார் வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மருந்து சம்பந்தமான நூல். திரிகடுகம், ஏலாதி இது ரெண்டுமே வந்து மருத்துவம் சம்பந்தமான நூல். 3 அறக்கருத்துக்களை வந்து கூறும் அப்படிங்கிற மாதிரி தான் இதோட பொருள் வந்து இருக்கும், பார்த்துக்குங்க. திரிகடுகத்தின் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து நல்லாதனார். அடுத்து பாருங்க, 99 வகையான பூக்களின் பெயர்கள் வந்து இடம்பெற்ற நூல் வந்து எது அப்படின்னா வந்து குறிஞ்சி பாட்டு அப்படிங்கிறாங்க. 99 வகையான பூக்களின் பெயர்கள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா வந்து குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டு ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து கபிலர் தான் வந்து குறிஞ்சிப்பாட்டுன்னு ஆசிரியர். இதே நம்ம குறிஞ்சி திட்டு அப்படின்னா வந்து யாரை சொல்லியிருக்கோம்? பாரதி தாசன் அவர்களுடைய இது வந்து வரும். இதே குறிஞ்சி மலர் அப்படின்னா வந்து பார்த்தசாரதி வருவாங்க. அந்த டிஃப்ரென்ஸ் எப்பயும் பார்த்துங்க. ஒன்று படிக்கும்போதே அதுக்கு சம்மந்தமாக என்ன கேள்விகள் வரும், அதே வரிகளில் வந்து என்ன வரும் அப்படிங்கிறத பார்த்துங்க. இதில் நமக்கு என்ன கேள்வி? 99 வகையான பூக்களின் பெயர்கள் வந்து இடம்பெற்ற நூல் வந்து எது அப்படின்னா வந்து குறிஞ்சிப்பாட்டு. அதன் ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து கபிலர். அடுத்து பாருங்க, உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் வந்து யார் அப்படின்னா வந்து கடுவெளி சித்தர் தான். உருவ வழிபாடு செய்யாமல் வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்ட சித்தர் கடுவெளி சித்தர். குரட்டை ஒளி, இது வந்து பொருத்துகள் அதிகம் கேட்டிருக்காங்க. குரட்டை ஒளி சிறுகதையின் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா வந்து மு. வரதராசனார் தான் சொல்லுவாங்க. குரட்டை ஒளி சிறுகதையின் ஆசிரியர் மு. வரதராசனார். மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் யார் அப்படின்னா வந்து ஔவையார். மீதூன் விரும்பேல் என கூறியவர் வந்து ஔவையார். அடுத்து பாருங்க, தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் வந்து அழைக்கப்பெற்றவர் யார் அப்படிங்கிறாங்க வே. ராமலிங்கனார். வே. ராமலிங்கனார் அவர்களை தான் வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவங்க பாடல்கள் வந்து காந்திய சிந்தனைகளை வந்து ரொம்ப வந்து வலியுறுத்துவாங்க. அதனால தான் இவர் வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த கத்தியின்றி ரத்தமன்று யுத்தமொன்று வருகுது, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கள், தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, இந்த புகழ்மிக்க வரிகள்லாம் வந்து நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் அவர்களுடையது தான். ஸோ இதெல்லாம் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு என்ன கேள்வி, காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் வந்து என்னென்னா வே ராமலிங்கனார் தான். ஸோ இவர் தான் முதல் அரசவை கவிஞராகவும் இருந்திருப்பாங்க. இதே கடைசி அரசவை கவிஞர் யார் அப்படின்னா வந்து கண்ணதாசன் அவர்கள். அடுத்து வாங்க, மலரும் மாலையும் என்ற நூலை வந்து இயற்றியவர் யார் அப்படின்னா வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் தான் வந்து மலரும் மாலையும் என்ற நூலை வந்து இயற்றியிருப்பாங்க. ஆசிய ஜோதி, மலரும் மாலையும், கதிர் பிறந்த கதை, இதெல்லாம் வந்து யாருடைய நூல்கள் அப்படின்னா வந்து என்னென்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களுடைய நூல்கள். கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஆசிரியர் வந்து 36 ஆண்டுகள் வந்து பணியாற்றியிருப்பாங்க. அதுவும் ஒரு கேட்ட கேள்வி, நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு இங்கே என்ன கேள்வி, மலரும் மாலையும் என்ற நூலை வந்து இயற்றியவர் யார் அப்படின்னா வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அடுத்து பாருங்க, இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ள தமிழ் அறிஞர் யார் அப்படின்னா வந்து ச அகத்தியலிங்கம் வந்து சொல்றாங்க. இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என குறிப்பிட்டுள்ள தமிழ் அறிஞர் யார் அப்படின்னா வந்து ச அகத்தியலிங்கம். மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னாவே நமக்கு வந்து அகத்தியலிங்கம் அவர்கள் வந்துடணும். ஏன்னா இதெல்லாம் வந்து என்ன எப்போ கேட்டாலும் கேட்கணும், என்ன சொல்லணும். ஏன்னா வந்து இதெல்லாம் ஒரு ரிப்பீட்டட் கேள்விகள். 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யார் அப்படின்னா வந்து தேவநேய பாவாணர் தான். 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் வந்து யார் அப்படின்னா வந்து தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வந்து மொழி ஞாயிறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வேற என்ன இவர் பற்றி அப்படின்னா இவரோட சிறப்பு பெயர்கள் வந்து 174 சிறப்பு பெயர்கள் வந்து இருக்கும். இவரோட நூல்களின் எண்ணிக்கை வந்து எத்தனை இருக்கும் அப்படின்னா வந்து 43 வந்து இருக்கும். அதையும் நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு என்ன கேள்வி, 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி என கூறியவர் யார் அப்படின்னா வந்து தேவநேய பாவாணர். இவரோட ஆண்டம் வந்து நோட் பண்ணிக்கோங்க. தேவநேய பாவாணர் வந்து 1902 to 1981 வரையும் வந்து இருக்கும். சம்டைம்ஸ் வந்து அவங்களோட வாழ்நாட்காலம் கூட வந்து கேட்குறாங்க. பிறந்த ஆண்டு இறந்த ஆண்டு மாதிரி வந்து கேட்குறாங்க. அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இவரோட பீரியட் வந்து எப்போ வரும் அப்படின்னா 1902 to 1981 வரையும் வருவாங்க. நுணங்கி நூல் நோக்கி இளையா இத்தொடரில் நுணங்கி என்பதன் பொருள் வந்து என்ன அப்படின்னா நுண் அறிவு. நுணங்கி நூல் நோக்கி இளையா இந்த தொடரில் நுணங்கி என்பதன் பொருள் வந்து நுண்ணறிவு. அடுத்து பாருங்க, புத்தரது ஆதிவேதம் எனும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா வந்து அயோத்திதாச பண்டிதர். புத்தரது ஆதிவேதம் என்னும் நூலை எழுதியவர் யார் அப்படின்னா வந்து அயோத்திதாச பண்டிதர். இவங்க தான் வந்து என்ன ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற ஒரு இதில் கூட வந்து நடத்தியிருப்பாங்க 1907ஆம் ஆண்டு. அதை வந்து கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. புத்தரது ஆதிவேதம் என்ற நூலை வந்து எழுதியவர் யார் அப்படின்னா வந்து அயோத்திதாச பண்டிதர். அடுத்து புரட்சி முழக்கம் என்னும் நூலை வந்து இயற்றியவர் யார் அப்படின்னா வந்து சாலை இளந்திரையன். புரட்சி முழக்கம் என்ற நூலை இயற்றியவர் வந்து சாலை இளந்திரையன். அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமான இது, தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் அப்படின்னா வந்து பாரதிதாசன். தமிழ்நாட்டின் மாப்பசான்னா புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் வந்து கல்கி.
தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் வந்து யார் அப்படின்னா அனுத்தமா அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாரதிதாசன். தமிழ்நாட்டின் மாப்பசான் வந்து புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் வந்து யாருன்னா கல்கி. தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் வந்து என்ன அனுத்தமா. ரொம்ப முக்கியமான கேள்வி, நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் பாரதிதாசன், தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமை பித்தன், தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் கல்கி, தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் அனுத்தமா. ஏன்னா தனிப்பட்ட முறையில் கூட கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, நூலாசிரியர் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் சுடர்மணிகள்னா எஸ் வையாபுரி பிள்ளை. தமிழர் மதம் வந்து யாருன்னா மறைமலை அடிகள். சைவத்திரவுனா திருவிகா. செந்தமிழும் கொடுந்தமிழும்னா ராபி சேதுப்பிள்ளை. தமிழ் சுடர்மணிகள் எஸ் வையாபுரி பிள்ளை, தமிழர் மதம் மறைமலை அடிகள், சைவத்திரவு திருவி கல்யாண சுந்தரனா, செந்தமிழும் கொடுந்தமிழும் ராபி சேது பிள்ளை. உங்களால் வந்து இது ஞாபகம் வைக்க முடியலன்னா எழுதி வச்சுங்க. ஏன்னா தனிப்பட்ட ஒரு நூலை கூட கொடுத்து இது யாரோட ஆசிரியர், இந்த நூலோட ஆசிரியர் யார் அப்படிங்கிற மாதிரி கூட கேட்கலாம். அடுத்து பாருங்க, தமிழ் அறிஞரும் அவரோட சிறப்பு அடைமொழிகளும் வந்து கொடுத்துருக்காங்க. பெருஞ்சித்திரனார் வந்து என்ன சொல்றாங்கன்னா தனித்தமிழ் இயக்க மறவர் அப்படிம்பாங்க. உவேசா வந்து தமிழ் தாத்தா. ராபி சேதுப்பிள்ளை வந்து சொல்லின் செல்வர் அப்படிங்கிறாங்க. திருவிக்கா வந்து தமிழ் தென்றல். பெருஞ்சித்திரனார் வந்து தனித்தமிழ் இயக்க மறவர். உவேசா வந்து தமிழ் தாத்தா. ராபி சேதுப்பிள்ளை வந்து சொல்லின் செல்வர். திருவிக்கா வந்து தமிழ் தென்றல். அடுத்து பாருங்க, கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் வந்து எது அப்படிங்கிறாங்க. தேன்மலை தான். தேன்மலை யாருடைய நூல் வந்து சுரதா அவர்களுடைய வந்து நூல் தான் வந்து தேன்மலை. ஸோ காவியப்பாவை, வீரகாவியம், பூங்கொடி இதெல்லாம் வந்து கவிஞர் முடியரசனுடைய நூல்கள். தேன்மலை யாருடையதுன்னா சுரதா அவர்களுடையது. இதுக்காக தான் வந்து 1969 வந்து தமிழக அரசின் விருதினை கூட வந்து சுரதா அவர்கள் வந்து பெற்றிருப்பாங்க தேன்மலை என்ற நூலுக்காக. சுரதாவை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உவமைக் கவிஞர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம கேள்வி என்ன, கவிஞர் முடியரசன் எழுதாத நூல் வந்து எது அப்படின்னா வந்து தேன்மலை. இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது வந்து எது அப்படின்னா வந்து கொல்கத்தா தேசிய நூலகம் அப்படிங்கிறாங்க. இதே பழமையானது அப்படின்னு சொல்லியிருந்தா சரஸ்வதி மகால் நூலகம் வந்து இருக்கும். இந்தியாவில் உள்ள நூலகங்களில் முதன்மையானது அப்படின்னா வந்து என்ன கொல்கத்தா தேசிய நூலகம். இதே வந்து தமிழ் நூல்கள் அதிகமாக உள்ள நூலகம் எது அப்படின்னு கேட்டிருந்தா கன்னிமரா நூலகம் வந்திருக்கும். நமக்கு என்ன கேள்வினா இந்தியாவில் உள்ள நூலகங்களிலே முதன்மையானது எது அப்படின்னா வந்து கொல்கத்தா தேசிய நூலகம். அடுத்து பாருங்க, வசன நட கைவந்த வள்ளலார் என பாராட்டப்பட்டவர். இது வந்து என்ன ஒரு பாதி கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. வசன நடை கைவந்த வள்ளலார் என யார் யாரை பாராட்டினார்னு கூட கேட்பாங்க. வசன நடை கைவந்த வள்ளலார் என பரிதிமாற் கலைஞர் ஆறுமுக நாவலரை தான் வந்து பாராட்டியிருப்பாங்க. நல்ல கேள்வி பாருங்க. பாராட்டப்பட்டவர் யார் அப்படிங்கிறது ஆறுமுக நாவலர். இதே பாராட்டியவர் அப்படின்னா வந்துன்னா பரிதிமாற் கலைஞர். கேள்வி பார்க்கும்போது வந்து நல்லா வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆப்ஷனில் வந்து என்ன சி பரிதிமாற் கலைஞரையும் வச்சுருக்காங்க. நம்ம கேள்வி வந்து சரியாக ரீட் பண்ணாமல் பரிதிமாற் கலைஞரை போடவும் வாய்ப்பு இருக்குது. வசனநடை கைவந்த வள்ளலார் என பாராட்டப்பட்டவர் ஆறுமுக நாவலர், பாராட்டியவர் பரிதிமாற் கலைஞர். ஈசான தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா சுவாமிநாத தேசிகர் தான் ஈசான தேசிகர் என்று அழைக்கப்படுபவர். ஈசான தேசிகர் என்று அழைக்கப்படுபவர் சுவாமிநாத தேசிகர். அடுத்து பாருங்க, களிற்று மறுப்பு இலக்கண குறிப்பு வந்து கூறுக அப்படின்னா இது வந்து ஆறாம் வேற்றுமை தொகை வந்து சொல்றாங்க. இது நம்ம இருபெயரிட்டு பண்பு தொகை எல்லாத்துக்குமே வந்து நம்ம எடுத்துக்காட்டு பார்த்துருவோம். இந்த மார்கழி திங்கள் இது மாதிரிலாம் வந்தால் இருபெயரிட்டு பண்பு தொகை. வினைத்தொகை அப்படின்னா வந்து அந்த முக்காலமும் வந்து உணர்த்துற மாதிரி வரும். இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னா வந்து ஐ இதெல்லாம் வரும். அதனால தான் இரண்டாம் வேற்றுமை தொகை. ஸோ இது வந்து களிற்று மறுப்பு என்பது வந்து என்ன இலக்கண குறிப்பு அப்படின்னா வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்து பாருங்க, குயில்கள் கூவியது இது வந்து என்ன அப்படின்னா வந்து குயில்கள் அப்படின்னு வந்து பன்மையை வந்திருக்கு. ஸோ எண்ணிக்கை அடிப்படையில் சொல்றதுனால இது வந்து எண் வலு அப்படின்னு வந்து சொல்றாங்க. குயில்கள் அப்படின்னா வந்து கூவின அப்படின்னு வரணும். ஸோ பன்மையில் ஆரம்பிக்கும் போது பன்மையில தான் முடியணும். ஸோ அதனால வந்து இது வந்து வலு. ஏன்னா இதில் வந்து பிழை இருக்கிறதுனால இது வந்து ஒரு வலு. ஏன்னா குயில்னா கூவியது வந்து கரெக்டு, குயில்கள் கூவின அப்படின்னு வந்து வரணும். ஸோ வந்துன்னா இதில் வந்து வலு இருக்கு. அது என்ன வலு அப்படின்னா வந்து எண் வலு. அடுத்து பாருங்க, பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் என்பது வந்து செய்தி வாக்கியம். அவங்க செய்தி வாக்கியம் அப்படின்னாவே இந்த எக்ஸாம்பிள் மட்டும்தான் எடுத்துக்கிறாங்க. நல்லா பார்த்து நீங்கள் இவ்வளோ நாள் வந்து கொஸ்டின்ஸ் வந்து நல்லா பார்த்துருந்தீங்க அப்படின்னா மோஸ்ட்டாக செய்தி வாக்கியத்துக்கு வந்து பிசிராந்தையாரோட இந்த இதை தான் அந்த புக் கண்டென்ட் அப்படியே கொண்டாந்து வச்சுருக்காங்க பாருங்க. பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார் என்பது யாருடையது? சாரி, இது வந்து என்ன வாக்கியம் அப்படின்னா வந்து செய்தி வாக்கியம் அப்படிங்கிறாங்க. இதே பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்காக வந்துன்னா பாரதிதாசன் வந்து சாகித்ய அகாதமி விருது வந்து வாங்கியிருப்பாங்க. எந்த இயர் அப்படின்னா வந்து 1969. ஸோ அந்த பிசிராந்தையார் அப்படிங்கிறது எந்த நூல் அப்படின்னு கூட கேட்டிருக்காங்க. அது ஒரு நாடக நூல். யாருடையது? பாரதிதாசன் அவர்களுடையது. அடுத்து பாருங்க, இரட்டை கிளவி. இரட்டை கிளவி என்பது வந்து என்ன, இதில் எது எது அப்படின்னா வந்து வருக வருகலாம் வந்து அடுக்குத்தொடர் வந்து வரும். கலகல அப்படிங்கிறதான் வந்து என்னன்னா இரட்டை கிளவி. அடுத்து பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து கை அப்படின்னா வந்து ஒழுக்கம். இதுதான் வந்து கரெக்டு. கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து என்ன அப்படின்னா வந்து ஒழுக்கம். அடுத்து பாருங்க, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த குறளில் பயின்று வரும் அணி வந்து எது அப்படின்னா வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படிங்கிறாங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த குறளில் பயின்று வரும் அணி வந்து எது அப்படின்னா வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி.
அடுத்து பாருங்க, மோனை வந்து கேட்குறாங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குரட்பாவில் அமைந்துள்ள மோனை அப்படின்னா, மோனை அப்படின்னாவே முதலெழுத்து அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதில் கற்க அந்த சீர்களில் வந்து பாருங்க, கற்க க, கசடரில் க, அந்த முதலெழுத்து கற்பவை அதில் க, கற்றபின் க. ஸோ 4 இடத்துலையுமே வந்திருக்கு அப்படின்னால இது வந்து ஒரு முற்று மோனை. இதே ஒரு ஈ அப்படின்னா வந்து 1 4 அந்த இடத்துல மட்டும்தான் ஒரே மாதிரி இருக்கணும். பொழிப்பு மோனை அப்படின்னா வந்து 1 3 அந்த 2 3 அந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் வந்து முதலெழுத்து ஒன்றி வந்திருக்கணும். கூழை அப்படின்னா வந்து 1 2 3 சீர்களில் தான் வந்து அது வந்து வந்திருக்கணும். ஸோ வந்து முற்று மோனை அப்படின்னா வந்து 4 இதுலையுமே வந்திருக்கிறதுனால இது வந்து ஒரு முற்று மோனை அப்படிங்கிறாங்க. சீதையை கண்டேன் என்னும் தொடர் வந்து என்ன அப்படின்னா வந்து வினை முற்று தொடர் அப்படிங்கிறாங்க. சீதையை கண்டேன் என்னும் தொடர் வந்து என்ன அப்படின்னா வந்துன்னா இது வந்து ஒரு வினை முற்று தொடர். இது வந்து யார் சொல்லியிருப்பாங்கன்னா அனுமன் தான் வந்து சொல்லியிருப்பாங்க, சீதையை கண்டேன் அப்படின்னா. இடைச்சொல் கண்டறிக அப்படின்னா வந்து மற்று, இதுதான் வந்து இடைச்சொல். இது பார்த்தாவே உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இடைச்சொல் கண்டறிக அப்படின்னா வந்து இதில் ஆப்ஷன் வந்து மற்று, அதான் கரெக்டு. வளர்பிறை என்பது வந்து டேஸ் ஆகும் அப்படின்னா வந்து வினைத்தொகை தான் வந்து வளர்பிறை. நம்ம அந்த வல்லினம் மிகும் மிகா இடங்களில் கூட பார்த்துருப்போம். வினைத்தொகையில் வந்து வல்லினம் வந்து மிகாது. அது இந்த ஆப்ஷனை வச்சு கூட நீங்கள் செக் பண்ணலாம். வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. சின்ன ஒரு கொஸ்டினை வச்சு இன்னொரு கொஸ்டினை நம்ம ரிவிஷன் வந்து அடிச்சுக்கலாம். அதுக்காக தான் இதை சொன்னது. வளர்பிறை என்பது வந்து வினைத்தொகை ஆகும். அடுத்து பாருங்க, தன்வினை வாக்கியத்திற்கு சரியான பிறவினை வாக்கியத்தை வந்து தேர்வு செய்க. பிழை இல்லாமல் இலக்கணத்தை வந்து கல் என்பது தான் வந்து தன்வினை. அது வந்து நம்ம கற்கிறது வந்து கல், இதே இன்னொருத்தவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறது வந்து கற்பித்தல். அதான் சொல்கிறாங்க, பிழை இல்லாமல் இலக்கணத்தை கற்பித்தல். ஸோ எழுது படி பேசுகிறது வந்து தெரியுது, இது வந்து தன்வினை வாக்கியம். கற்பித்தல் இது ஸோ இதுதான் வந்து என்ன பிறவினை. பிழை இல்லாமல் இலக்கணத்தை கற்பித்தல். இது வந்து ஈஸி தான். நீங்கள் வந்து என்ன கொஞ்சம் வந்து ஆனால் இருந்தாலும் வந்து அவங்க ஃபுல்லாக அந்த சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிருக்கலாம். பிழை இல்லாமல் இலக்கணத்தை வந்து கற்றல், அதான் கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து தன்வினை. பிழை இல்லாமல் இலக்கணத்தை கற்பித்தல் அப்படி தான் அதுதான் வந்து என்ன பிறவினை வாக்கியம். அடுத்து பாருங்க, செல்வச் செவிலி, இதோட இலக்கண குறிப்பு வந்து என்ன அப்படின்னா உருவகம் அப்படிங்கிறாங்க. செல்வச் செவிலி என்பதன் இலக்கண குறிப்பு வந்து என்ன அப்படின்னா உருவகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து 50 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.